ஹே கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருமே சேஃபா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம எயிட்டீன் ஹவர்ஸ் அப்படின்ற ஒரு வித்தியாசமான படத்தை தாங்க பார்க்க போறோம். இங்க பள்ளிக்கூடம் படிக்கிற ஒரு ஆறு பொண்ணுங்க இருக்காங்க. அவங்க ஆறு பேருமே பெங்களூரை நோக்கியும் ஒரு பஸ்ல போய்கிட்டு இருக்காங்க. இப்போ அதே ரூட்ல ரொம்ப மோசமான சில நபர்கள் வராங்க. அந்த நபர்கள் சாதாரண ஆள் இல்லைங்க. ரொம்ப மோசமான முறையில பெண்களை தூக்கிட்டு போயிட்டு வெளிநாட்டுல விக்கிறவங்க, பெண்கள் மீது பல வன்முறைகள் நடத்தினவங்க. முக்கியமா அந்த கேங்ல இருக்க ஒருத்தன் ஒரு சிறுமியை கற்பழிச்ச வழக்குல இருந்து ஜெயிலையும் இருந்து இப்போ தப்பிச்சு வந்திருக்காங்க. அப்படி ஒரு மோசமான கும்பல் கிட்ட இந்த பள்ளிக்கூடம் படிக்கிற ஒரு ஆறு பொண்ணுங்க மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் அங்க என்ன நடக்குது, அதுக்கப்புறம் ஒவ்வொரு நிமிஷமா அவங்களுக்கு எப்படி எல்லாம் இருக்கு, அவங்க எதிர்பார்க்காத வகையில என்ன ட்விஸ்ட் காத்திருந்ததுன்றத ரொம்ப பரபரப்பாவே இந்த படத்துல சொல்லியிருப்பாங்க. நம்ம நாட்டுல இப்படி எல்லாம் கூட நடந்துகிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு பயங்கரமான விஷயம் இந்த கதை முடிவுல உங்களுக்கு தெரிய வருங்க. சோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு சேர்ந்த மாதிரியே இந்த வீடியோ மத்தவங்களுக்கும் சேரணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்தை ஓபன் பண்ணா கேரளாக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு காட்டை காமிக்கிறாங்க. அந்த காட்டுக்குள்ள ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஜாலியா ஒரு ட்ரிப் மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. ரெண்டு ஆண்கள், அதுல ஒரு பெண். இப்படி இவங்க ஜாலியா போய்கிட்டு இருக்கும் போதோ இவங்கள திடீர்னு ஒரு வேன் வந்து இடிக்குதுங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. நல்ல வேளை இவங்களுக்கு எதுவுமே ஆகல. இப்ப அந்த கேங்ல இருக்க ஒரு பையனும் அந்த வேன்கார கூட சண்டை போடலான்னு போறதுக்குள்ள அந்த வேன்கார ரொம்ப கோவமாவே வெளியே வந்து இவங்க கேங்ல இருக்க ஒரு பையனை சுட்டுறாங்க. இவனுங்களுக்கு ஒண்ணும் புரியல. மீதி இருக்கிற ஒரு பையனும் அந்த ஒரு பொண்ணும் அந்த இடத்தை விட்டும் தெரிச்சு ஓடுறாங்க. அப்படியும் அவங்கள விடாம அவங்கள நோக்கி வேகமா போய் அங்க இருக்கிற இன்னொரு பையனையும் கொன்னுட்டு இப்ப அந்த பொண்ணு அங்க இருந்து கடத்திட்டும் போறாங்க. இங்க இந்த கொடுமையான சம்பவம் நடந்துகிட்டு இருக்கிற இதே நேரத்துல தான் இன்னொரு பக்கம் கேரளால இருக்கிற ஒரு ஏர்போர்ட்டை காமிக்கிறாங்க. அந்த இடத்துல அங்க இருக்கிற லோக்கல் ஸ்கூல்ல படிக்கிற ஒரு ஆறு ஸ்டூடெண்ட் ஒரு பெரிய காம்படிஷன்ல கலந்துக்கிறதுக்கு பெங்களூருக்கும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா கடைசி நேரத்துல பிளைட் கேன்சல் ஆனதுனால அவங்களுடைய ஸ்டாஃப் ரெண்டு பேர் வந்திருக்காங்க கூட, ஒரு மிஸ்ஸும் ஒரு சாரும். அவங்க ரெண்டு பேரும் டென்ஷன் ஆகுறாங்க. என்ன சார் லாஸ்ட் சமயத்துல பிளைட்டை கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்றதுன்ற மாதிரி அவங்களுக்கு ஒண்ணும் புரியல. இப்ப இவங்க பெங்களூர் போயே ஆகணுங்க. அப்போ இவங்க ஸ்கூல்ல இருந்து இவங்களுக்குன்னு ஒரு ஏசி பஸ்ஸையும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அப்பதான் வழியில அனு அப்படின்ற ஒரு பொண்ணையும் பாக்குறாங்க. டூ தௌசண்ட் டுவெல்ல அதே ஸ்கூல்ல தான் இந்த அணுவும் படிச்சிருப்பாங்க. இந்த ஸ்டாஃபுக்கு அணுவும் தெரியும் அப்படின்றதுனால அவங்களும் பெங்களூர் தான் போக வேண்டி இருக்குங்க. எங்க கூடயே வந்துருமா, பஸ்லயே போயிடலாம்னு சொல்லிட்டு இப்போ அங்க இருக்கிற ஆறு ஸ்கூல் பொண்ணுங்களையும் கூட இந்த அணுவையும் ஏத்திக்கிட்டு இந்த ரெண்டு ஸ்டாஃபும் அந்த பஸ்லயும் கிளம்புறாங்க. அனு அந்த ஆறு ஸ்கூல் பொண்ணுங்கிட்டையும் கொஞ்சம் அப்படியே கேஷுவலா பழகலான்னு பாக்குறாங்க. ஆனா அந்த ஆறு பேருமே ரொம்ப சீன் போடுறாங்க. உங்க கேங்ல என்னதான் பெரிய பொண்ணா இருந்தாலும் நம்ம அணுவை மதிக்காம கூட பக்கத்துல கூட சேர்த்துக்க மாட்டாங்க. அப்பதான் அணு கிட்ட ஒரு மிஷின் மாதிரி இருக்குங்க. அது என்னன்னு கேட்டா டயபிட்டிஸ் இருக்கு எனக்கு, இந்த ஆஸ்துமா இருக்கிறவங்க வாய்க்குள்ள அடிச்சுக்கிறதுக்கு ஒரு மிஷின் மாதிரி வச்சிருப்பாங்கல்ல, அது மாதிரி எனக்கு டயபிட்டிஸுக்கு இந்த மிஷின் இருந்தாதான் கண்ட்ரோல் ஆகுன்ற மாதிரியே சொல்றாங்க. இப்படி இவங்க பஸ்ல பேசிக்கிட்டே போற நேரத்துல தான் அந்த பஸ் அதே காட்டு ரூட்டுக்கு போதுங்க. அந்த காட்டு பாதையில அதே வேன் ஓரமா நின்னுகிட்டு இருக்கு. எதிர்க்க அந்த மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த ஜீப்பும் நிக்குது. எவனா அது ரோட்டுக்கு குறுக்கால வண்டியை விட்டு போனான்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற வண்டிக்காரரும் கீழே இறங்கி வந்து வண்டி எடுக்க சொல்லான்னு வர, ஆனா அந்த வண்டியோ பயங்கரமா ஆடிக்கிட்டு இருக்குங்க. என்ன ஏதுன்னு பக்கத்துல போய் பார்த்தா அந்த மோசமான நபர்கள் இருக்கானுங்க பாத்தீங்களா, அவங்க அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்ல இருக்கிற அந்த ரெண்டு பசங்களையே கொன்னுட்டு அவங்க கேங்ல இருக்கிற இன்னொரு பொண்ணை ரொம்ப மோசமான முறையில கற்பழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இத பார்த்த அந்த வண்டிக்காரனையும் கொல்றாங்க. இப்ப அவனுங்க சில மாஸ்க் எல்லாம் போட்டுக்கிறாங்க. அதாவது ஹர்பஜன் சிங் மாதிரியும் சச்சின் மாதிரியும் டோனி மாதிரியும் மாஸ்க் எல்லாம் போட்டுக்கிட்டு இந்த பஸ்ஸுக்குள்ளேயும் நுழையிறாங்க. பஸ்ல வந்து பாக்குற அவங்களுக்கோ ஒரு பயங்கரமான விஷயம் காத்திருக்குங்க. என்னடா அந்த ஒரு பொண்ணுக்காக நம்ம எவ்வளவு யோசிச்சோமே, ஆனா இங்க ஏழு பொண்ணுங்க இருக்காங்களே, இது போதுமே நம்ம லைஃப்லயே செட்டில் இல்லாமன்ற அளவுக்கு அவங்க யோசிக்கிறாங்க. அங்கேயே அந்த ஏழு பெண்களையும் கடத்தணும்னு முடிவு பண்றாங்க. அந்த ஏழு பொண்ணுல ஆறு பேர் ஸ்கூல் படிக்கிறாங்க. அதுலயும் ஒரு பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணுங்க. ஆனா அவங்க கொஞ்சம் கூட இறக்கம் காட்ட மாட்டுறாங்க. அப்படி அந்த பஸ்ஸையும் கடத்திக்கிட்டு அங்கிருந்து போறாங்க. கொச்சியில இருக்கிற கமிஷனருக்கும் இந்த விஷயம் தெரிய வருதுங்க. அவரும் பதறி போறாரு. உடனடியா இந்த பசங்களை தேடுற ப்ராசஸ்ல இறங்குங்கன்ற மாதிரியும் சொல்றாரு. அந்த பஸ் எந்த ரூட்ல போயிட்டு இருக்குன்ற மாதிரியா கேக்குறாரு. அந்த பஸ்ல ஒரு ஜிபிஎஸ் இருக்கான். அதை கொஞ்ச நேரத்துல ட்ராக் பண்ணி அது எங்க இருக்குன்றதை கண்டுபிடிச்சிடலான்ற மாதிரி அவர் கூட இருக்கவரும் சொல்றாரு. அப்பதான் இந்த கமிஷனரை பாக்குறதுக்கு அங்க இருக்கிற ஒரு லோக்கல் இன்ஸ்பெக்டர் வராருங்க. பஸ்ல ஒரு சின்ன பொண்ணு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இந்த இன்ஸ்பெக்டரோட பொண்ணா எப்படின்னா கண்டுபிடிங்கன்ற மாதிரி கேட்க கமிஷனரும் அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி சொல்ல, கொஞ்சம் வேகமா பண்ணுங்க சார், உங்க பொண்ணு பஸ்ல இருந்தா எவ்வளவு நிதானமா தேடுவீங்களா, உங்க மூஞ்சில ஒரு பரபரப்பே இல்லையேன்னு சொல்லி பயங்கரமா வார்த்தை விடுறாருங்க. இப்ப கொஞ்ச நேரத்திலேயே ஜிபிஎஸும் ஆக்டிவேட் ஆகுது. அது மூலியமா அந்த பஸ் லாஸ்டா கடந்து வந்த லொகேஷனை கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப அந்த லொகேஷனை சுத்தி எதுனா செக் போஸ்ட் இருக்கா அப்படின்ற மாதிரியோ தேட சொல்றாங்க. இப்ப இந்த பஸ்ஸை காமிக்கிறாங்க. இந்த பஸ் இப்போ ஒரு செக் போஸ்டுக்கு முன்னாடி தாங்க வந்து நிக்குது. செக் போஸ்ட்ல வேற ஒரு மூணு போலீஸ்காரங்க இருக்காங்க. உள்ள வந்தா இந்த மோசமான நபர்கள் கண்டிப்பா மாட்டிப்பாங்க. இப்ப அவங்களுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. அப்பதான் அங்க இருக்கிற சேரை கூப்பிட்டு, மவனே வெளியே போயிட்டு ஸ்கூல் ட்ரிப் அதனால வெளியே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு லஞ்சம் கொடுத்து எதனா ஏற்பாடு பண்ற, அப்படி மட்டும் எதனா தவறுச்சுன்னு வையேன் பஸ்ல இருக்கிற அந்த சின்ன பொண்ணு செத்து போயிடுவான்ற மாதிரியும் அவரை மிரட்டுறாங்க. அவரை மிரட்டுறது மட்டும் இல்லாம இவங்க கேங்லயே இருக்கிற அலெக்ஸ் அப்படின்ற ஒரு பையனை அந்த சார் கூடயே போலீஸ் கிட்ட பேச போவார்ல, அப்படி அவர் கூடயும் அனுப்புறாங்க. போற இடத்துல போலீஸ் கிட்ட இந்த சாரும் சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து டாக்குமெண்ட்டுக்குள்ள ஒரு ஐநூறு ரூபாய் லஞ்சமா வச்சு ஸ்கூல் ட்ரிப் சார், ரோட் பர்மிஷன்லாம் இல்ல, அப்படியே விட்டுருங்கன்ற மாதிரியும் நடிக்க பின்னாடி இருக்கிற அந்த அலெக்ஸும் சிசிடிவி கேமரா நம்மள சுத்தி இருக்கு அப்படின்றதையும் கவனிக்கிறான். உடனடியா இங்க இருந்து கிளம்புறதுதான் நல்லதுன்ற மாதிரியும் யோசிச்சு போலீஸ்காரங்க கிட்டயும் இப்ப லஞ்சம்லாம் கொடுத்து எப்படியோ அங்க இருந்து பஸ்ஸையும் எடுக்கிறாங்க. ஆனா அதுல ஒரு போலீஸ்காரர் மட்டும் பஸ்ஸை எடுக்கும் போதும், நிறுத்துங்க, உள்ள என்ன இருக்கு, ஏதோ சின்ன பொண்ணு இருக்கிற மாதிரி இருக்கு, அதான் சொன்னேன் ஸ்கூல் ட்ரிப். ஆனா அந்த சின்ன பொண்ணு கொஞ்சம் பயந்த மாதிரி இருக்கு, கதவை திறங்க, உள்ள செக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல அதுக்குள்ள அங்க இருக்கிற இன்னொரு இன்ஸ்பெக்டர் வந்து, காசை வெட்டிட்டாயா, எதுக்குயா தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ற, போ சொல்லு போ சொல்லு அப்படின்ற மாதிரியே அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா அந்த பஸ் அங்க இருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு கமிஷனர் கிட்ட இருந்து கால் வருதுங்க. டேய், அந்த பஸ்ல ஏழு பெண்களை கடத்திக்கிட்டு போறாங்க, எப்படின்னா அவங்கள காப்பாத்துங்கன்ற மாதிரி சொல்ல, அச்சோ இவங்க போய் பத்து நிமிஷம் ஆகுதே இப்ப சொல்றாருன்னு சொல்லி இவங்களுக்கும் ஒன்னும் புரியல. பட் இருந்தும் இந்த கமிஷனர் விடலையே இன்னொரு போர்ஸ அனுப்புறாரு. இப்ப முன்னாடி இன்னொரு செக் போஸ்ட்ல ஒரு பத்து போலீஸ்காரங்க கன் பாயிண்டோட இந்த பஸ்ஸையும் மடக்குறாங்க. இப்ப திரும்பி எந்த மோசமான நபர்களுக்கு என்ன பண்றதுன்னு புரியலைங்க. அதே சாரை தான் கீழே அனுப்பி அவங்க எல்லாரையும் ஒழுங்கா இங்க இருந்து கிளம்ப சொல்லு, இல்லைன்னா உள்ள இருக்கிற எல்லா பெண்களும் செத்துருவாங்க அப்படின்ற மாதிரியே மிரட்டி அனுப்புறாங்க. அப்படி அந்த சாரும் வெளியே வராரு. சார் இங்க இருந்து போயிடுங்க சார், அவங்க ரொம்ப மோசமானவங்க, கண்ணெல்லாம் வச்சிருக்காங்க, ப்ளீஸ் சார் சொன்னா கேளுங்கன்ற மாதிரியே எவ்வளவோ சொல்றாரு. ஆனா போலீஸ்காரங்க அப்பயும் கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கண்ணை வச்சுக்கிட்டு நெருங்குறாங்க.
அப்பதான் அந்த மர்ம நபர்களோட தலைவன் அந்த சின்ன பொண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த பொண்ணை வெளியே அனுப்பி அந்த பொண்ணுடைய மண்டையிலேயே கண்ணை வச்சு இந்த பொண்ணு உயிரோட இருக்கணும்னா ஒழுங்கா நவுந்து போயிடுங்க, இல்லைன்னா சுட்டுடுவேன்ற மாதிரியும் மிரட்டுறாரு. இப்ப தூரத்துல இருந்த அந்த சார் இருக்காரு பாத்தீங்களா, அவரையும் சுடுறாரு. இதெல்லாம் போலீஸ்காரங்களுக்கு கொஞ்சம் பீதியை ஏற்படுத்துதுங்க. அப்படி போலீஸ்காரங்களும் அங்க இருந்து நகர்றாங்க. இப்ப சார அதே இடத்துல விட்டுட்டு திரும்பி அந்த சின்ன பொண்ணை அந்த பஸ்லயே தூக்கி போட்டுக்கிட்டு அந்த மர்ம நபர்களும் அவங்களோட பயணத்தை தொடர்றாங்க. போக போக சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாகுதுங்க. உள்ள இருக்கிற பெண்களே கொஞ்சம் தைரியமா சண்டை போடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்களையும் மர்ம நபர்கள் அடிக்கிறாங்க. இப்ப சாரியும் சுட்டதுக்கு அப்புறம் அந்த மேம் ரொம்ப பயப்படுறாங்க. என்னையாச்சும் இறக்கி விட்டுருங்களேன்ற மாதிரியும் கெஞ்சுறாங்க. எப்ப அந்த கதவை தரேன்னு சொல்லிட்டு அந்த மேமையும் பஸ்ல இருந்து தள்ளி விடுறாங்க. அது வரைக்கும் மெயின் ரோடு வழியா போயிட்டு இருந்த அந்த பஸ்ஸும் திடீர்னு ஒரு காட்டு பாதைக்குள்ளேயும் நுழையுதுங்க. அப்பதான் அந்த பஸ்ஸு கீழே இருந்து அந்த ஜிபிஎஸ் இந்த மர்ம நபர்கள் எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த கேங்கு தலைவனும் அலெக்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு மோசமான நபர் இருப்பான் பாத்தீங்களா, அவனை விட்டு அங்க இருக்கிற எல்லா பெண்களையும் வீடியோ எடுக்க வச்சு இப்ப அந்த வீடியோவை வெளிநாட்டுல இருக்கிற ஒரு பிசினஸ் மேனுக்கு அனுப்பி ஒரு ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் இந்த எல்லா பெண்களையும் விற்கிறத வச்சு ஒரு பிசினஸையும் பேசுறாங்க. இப்ப இந்த பிசினஸ் டீல் பேசுறதுக்காக இந்த தலைவன் இருக்கான் பாத்தீங்களா, அவனும் அங்க இருக்கிற ஒரு ஊருக்கு போயிட்டு வரணும், அது வரைக்கும் இந்த பஸ்ஸையும் இந்த பஸ்ல இருக்கிற இந்த பெண்களையும் பத்திரமா பாத்துக்கன்ற மாதிரி அவங்களோட மீதி இருக்கிற அடியாட்கள் கிட்டயும் சொல்றான். அப்படி ராத்திரி ஆகுதுங்க. ராத்திரி ஒரு காட்டுக்குள்ள இலைகளுக்கு நடுவுல அந்த பஸ்ஸையும் ஒளிச்சு வச்சுட்டு அங்க இருந்த அந்த தலைவனும் கிளம்புறான். இப்ப அவங்களோட ஆட்களும் ரொம்ப தீவிரமாவே அந்த பஸ்ல அந்த பெண்களை வச்சுக்கிட்டு பாத்துக்கவும் செய்யறாங்க. இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்களும் இப்ப ஜிபிஎஸ் கடைசியா இருந்த சிக்னல்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அப்பால எல்லா இடத்துலயும் தேட அப்போ ஒரு மீச வச்ச ஒரு போலீஸ்காரருமே இந்த பஸ் இருக்கிற பகுதிக்கு பக்கத்துல வராருங்க. சார் பாத்து போங்க, யானை சுத்துற பகுதி, எதுனா ஆயிட போகுதுன்ற மாதிரி பக்கத்துல இருக்க கான்ஸ்டபிள் சொன்னாலும் அதை மீறி அந்த போலீஸ்காரர் தேடுறாரா. ஒரு வழியா அங்க ஒளிச்சு வைக்கப்பட்டிருந்த அந்த பஸ்ஸையும் கண்டுபிடிக்கிறாரு. டேய் நான் சொன்னல அந்த பஸ் இங்க தாண்டா இருக்குன்னு சொல்லிட்டு வேகமா அந்த பஸ்ஸுக்குள்ளேயும் ஓடுறாரு. ஆனா பஸ்ஸுக்குள்ள இப்ப யாருமே இல்லைங்க. அவருக்கு ஒண்ணுமே புரியல. கொஞ்ச நேரத்திலேயே ஒரு சின்ன பொண்ணு வந்து அழுதபடி அவர் முன்னாடி நிக்க இப்ப அந்த மோசமான நபர்கள்ல ஒருத்தன் மாஸ்க் போட்டு இவர் முன்னாடி வந்து நிக்கிறான். அப்ப அங்க ஒரு அலறல் சவுண்டு கேக்குதுங்க. அப்படி அந்த இடத்துல அந்த மூணு போலீஸ்காரங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க மூணு பேரையுமே அந்த மோசமான நபர்கள் கொல்றாங்க. இப்ப பஸ்ஸுக்கு வந்து பாக்குறாங்க. அந்த பஸ்ல கடைசி சீட்டுக்கு பக்கத்துல ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்குங்க. அது மூலியமா பஸ்ல இருக்கிற அந்த ஏழு பெண்களும் எப்படியோ தப்பிக்கிறாங்க. இப்ப இந்த மோசமான நபர்களுக்கு என்ன பண்றதுன்னே புரியலைங்க. அந்த காட்டு பாதையிலையும் அந்த பெண்களை பிடிக்கிறதுக்கு ரொம்ப வேகமாவே ஓடுறாங்க. அங்க இருக்கிற ஏழு பள்ளிக்கூடம் படிக்கிற பெண்களையும் அந்த சிறுமியையும் அனு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பொண்ணு வந்தாங்க பாத்தீங்களா, அவங்க தாங்க கைட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அப்படி ஒரு இடத்துல போய் ஒளிய இவங்க வந்த பதட்டத்துல இவங்க கூட வந்த சிறுமி வழியிலேயே அந்த மோசமான நபர்கள் கிட்ட மாட்டிக்கிறாங்க. இப்ப அந்த சிறுமியை வச்சு அவங்கள கொன்னுடுவேன்ற மாதிரியும் அந்த நபர்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து சொல்ல இவங்களுக்கும் இப்ப வேற வழி இல்லைங்க. செத்தா ஒன்னா சாகணும், இல்ல தப்பிச்சா ஒன்னா தப்பிக்கணும். அதனால வேற வழி இல்லாம அந்த இடத்துல அந்த ரவுடிங்க கிட்டயே வந்து இந்த ஏழு பெண்களும் சரண்டர் ஆகுறாங்க. இதுக்கு மேல இந்த ஏழு பேரையுமே பஸ்ல வச்சுக்க முடியாது. நம்ம தலைவன் திரும்பி வர வரைக்கும் அங்க ஒரு பழைய ஃபேக்டரி இருக்குங்க.
அதுக்குள்ளதான் அடைச்சி வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த பழைய ஃபேக்டரியில ஒரு ரூமும் இருக்கு. அந்த இடத்துக்கும் அந்த ரவுடி கும்பல் அவங்கள கூட்டிட்டு போகுது. அப்படி ஏழு பேரையுமே ஒரு இடத்துல போட்டு அடைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ஒரு ரெண்டு பன்னு மட்டும் வாங்கி கொடுத்துட்டு அந்த ஏழு பேருக்கும் சாப்பிட வைக்கிறாங்க. அப்பதான் நம்ம அணுவுடைய பேக்கெட்ல இருக்கிற அந்த டயாபெட்டிக்ஸ் மிஷினையும் பார்க்க எங்களை மாட்டி விட்டுற போறேன்னு சொல்லி அவரும் பதறி போய் அதை தூக்கி போட்டு உடைக்கிறாருங்க. அணுக்கு அங்க ஒண்ணுமே புரியல. இந்த மிஷின் இல்லாம என்னால இருக்க முடியாது, எனக்கு அப்படி ஒரு நோய் இருக்கு, புரிஞ்சுக்கங்கன்னு எவ்வளவு சொன்னாலும் இப்ப அந்த மிஷினை உடைச்சதுனால அது வேற வேலை செய்யலையா, அவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா உடம்பு ஒரு மாதிரி ஆகுதுங்க. இங்க இன்னொரு பக்கம் கமிஷனருடைய தலைமையில போலீஸ்காரங்களும் அந்த பஸ் கிட்ட வர பஸ் பக்கத்துல அந்த மூணு போலீஸ்காரங்க இறந்திருக்கிறத பார்த்து இன்னும் பீதி அடையறாங்க. இப்ப திரும்பி அதே ரூமை காமிக்கிறாங்க. அந்த ரூமுக்குள்ள நம்ம அனு எதுனா ஒரு வழி இருக்கா அப்படின்ற மாதிரியும் தேடுறாங்க. அப்பதான் அந்த ரூமுக்கு பின்னாடி ஒரு சின்ன வழி மாதிரி இருக்குங்க. அந்த பொண்ணுங்க கிட்டயும் இங்கேயே சேஃப்டியா இருங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த வழியில அப்படியே போக ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இவங்க கேங்ல இருக்கிற ஒரு பொண்ணை மட்டும் வெளியே கூட்டிட்டு போயிட்டு அந்த அலெக்ஸ் இருக்கான் பாத்தீங்களா, அவன் கற்பழிக்கவும் முயற்சி பண்றாங்க. அந்த பொண்ணு எவ்வளவோ வேணா வேணான்னு சொன்னாலும் கேட்காம அந்த பொண்ணை நிறைய டார்ச்சர் பண்ணிக்கிட்டும் இருக்கான். இங்க இன்னொரு பக்கம் திரும்பி இந்த ரூம்ல இருக்க பெண்களை காமிக்கிறாங்க. அப்ப அந்த ரூம் கதவை யாரோ தட்ட இப்ப அந்த பெண்கள் ரொம்ப பயப்படுறாங்க. ஐயோ அனு வேற பின்பக்கமா ஒரு வழியை தேடி போனாங்களே, இப்ப கதவு திறந்தா மாட்டிப்போமேன்ற மாதிரி யோசிக்க இன்னொரு பக்கம் அவங்கள தேடி போன அணுவுமே அந்த வழி ஒரு இடத்துல வந்து முடியுங்க. அதுல இருந்து எழுந்துக்கும் போதோ அங்க அந்த கேங்குள்ள பேசிட்டு இருக்கிறது ஒட்டு கேக்குறாங்க. ரெண்டு கோடி ரூபாய்க்கு இங்க இருக்கிற ஏழு பெண்களையும் விற்கிறது தான் அவங்களோட பிளான்ன்ற மாதிரி அவங்க தெரிஞ்சுக்கிட்ட உடனே ரொம்ப பயப்படுறாங்க. அதுல ஒரு நபர்கிட்ட கன் இருக்காங்க. அந்த கன்னை மட்டும் நம்ம எப்படின்னா எடுத்துட்டோம்னா எப்படின்னா தப்பிச்சிடலான்ற மாதிரியும் யோசிக்கிறாங்க. இங்க திரும்பி அந்த ரூம்ல அடைக்கப்பட்ட பெண்களை காமிக்கிறாங்க. ரூம் கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு கடத்துல ரொம்ப பதறி போய் அந்த ரூமையும் திறக்கிறாங்க. என்ன எவ்வளவு நேரம் என்ன பண்றீங்க? இல்ல சார் உள்ள வராதீங்க, எனக்கு பாத்ரூம் வருது அப்படின்னு ஒரு பொண்ணை சமாளிக்க அதெல்லாம் போக கூடாதுன்னு சொல்லி அந்த பொண்ணையும் அடிக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலேயே அவங்க கேங்ல இருக்கிற அந்த சின்ன பொண்ணை ஒரு போட்டோவும் எடுக்க செய்யறாரு. ஏன்னா அந்த சின்ன பொண்ணு அதிக ரேட்டுக்கு வாங்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு டீல் அவங்க பேசியிருப்பாங்க, அதனால தாங்க. ஆனா அவர் இன்னும் அந்த அணு அங்க இல்லைன்றதை மட்டும் கவனிக்கவே இல்லைங்க. இப்ப அவரு அங்க இருந்து கிளம்பும் போது தான் இந்த பெண்களும் எப்படியோ அவர் கிளம்பிட்டாருன்ற மாதிரி நினைக்க அப்ப திடீர்னு திரும்பி பார்த்து ஆமா அணு எங்கன்ற மாதிரி கேக்குறாரு. இவங்க அஞ்சு பேருக்கும் அங்க செம பீதி ஆகுதுங்க. இப்ப அவங்களையே போட்டு சித்திரவதை பண்ணி அடிக்க ஆரம்பிக்க எப்படியோ நம்ம அணுவும் திரும்பி அதே வழியில வந்து என்னோட மிஷினை நீங்க உடைச்சிட்டீங்கல்ல, அதை தான் ஒட்ட வைக்க முடியுமான்னு சொல்லி பின்னாடி உட்காந்து மீதி இருக்க பார்ட்ஸ் எல்லாம் தேடிக்கிட்டு இருந்தன்ற மாதிரி சமாளிக்கிறாங்க. இப்ப அந்த பொண்ணுங்க கிட்டையும் நான் போன வழியில எக்ஸிட் ஆகிறதுக்கான ஒரு பாதையும் இருக்கு, நம்ம உடனே இங்க இருந்து தப்பிச்சாகணும், அப்படி இல்லைன்னா நம்ம வெளிநாட்டுக்கு விற்கப்பட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல அதெல்லாம் தப்பிச்சிடலாம்க்கா, ஆனா நம்ம கூட இருந்த அந்த சுகந்தி அவளை விட்டு எப்படி போறது, அவளைதான் அந்த மோசமான நபர் வெளியே கூட்டு போயிட்டானேன்ற மாதிரி சொல்ல அப்பதான் அந்த மோசமான நபர் அலெக்ஸ்ன்ற ஒருத்தனை சொன்ன பாத்தீங்களா, அவன் யாரு அப்படின்றத இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலியமா இந்த போலீஸ்காரங்களும் பார்த்து மிரள்றாங்க. அவன் ஆல்ரெடி ஒரு சிறுமியை கற்பழிச்ச வழக்குல ஜெயில இருந்ததாகவும் அங்கிருந்து தப்பிச்சதாகவும் இப்ப அவங்க கூட இருக்கிற கூட்டாளிகள் அத்தனை பேருமே ஜெயில இருந்து தப்பிச்சவங்க தப்பிக்கும் போதும் ஆறு பேரை சுட்டு கொன்னுட்டு தான் தப்பிச்சிருக்காங்கன்ற மாதிரியும் கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப இந்த அலெக்ஸ் திரும்பி இன்னொரு பெண்ணையும் கற்பழிக்கிறதுக்காக இந்த பொண்ணு பக்கத்துலயும் நெருங்கி வர எப்படியோ அந்த இடத்துக்கு நம்ம அணுவும் வராங்க. கதவு லாக் பண்ணி இருக்கும் போது நீ எப்படி இங்க வந்த? அதெல்லாம் விடு, அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு, அவளை மட்டும் எப்படின்னா விட்டுரு, உனக்கு என்ன வேணுமோ அதை நான் பண்ணி கொடுக்குறேன், என்ன நம்பு, வா என்கிட்ட வா என்கிட்ட வான்ற மாதிரியும் அனு கூப்பிடுறாங்க. இவனுக்கும் அந்த விஷயம் ரொம்ப பிடிச்சு போக அப்படி அந்த பொண்ணை விட்டுட்டு அணு கிட்டையும் நெருங்கி வராங்க. அப்படி தனியா நம்ம அணுவையும் ஒரு அறைக்கு கூட்டிட்டு போக அங்கதாங்க நம்ம அணு அவங்கிட்ட இருக்க கன்னை எடுத்து இப்ப அவனையும் அடிச்சு போட்டு எப்படியோ அந்த இடத்த விட்டும் தப்பிக்கிறாங்க. இங்க மீதி இருக்கிற ஆறு ஸ்கூல் பொண்ணுங்களுமே பின்னாடி வழியா அந்த ஃபேக்டரியை விட்டும் வெளியே ஓடுறாங்க. இப்ப அந்த தலைவனும் திரும்பி அந்த காட்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்க பொண்ணுங்கெல்லாம் தப்பிச்சிட்டாங்கன்ற ஒரு விஷயத்தையும் கேள்விப்பட பயங்கரமா டென்ஷன் ஆகுறான். அவங்க ஆளுங்களையும் அனுப்பி எப்படின்னா அந்த பொண்ணுங்களையும் பிடிக்க சொல்றான். இப்ப அணுவும் அந்த பெண்கள் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு ஒரு காட்டு பகுதியில தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்க இப்ப அந்த ரவுடிகளும் எப்படியோ வந்து இந்த எல்லா பெண்களையும் சரௌண்ட் பண்றாங்க. அப்ப அவங்க தலைவன் கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வருது, பாரபட்சமே பார்க்காத, யாருன்னா தப்பிக்க பார்த்தாங்கன்னா அவங்கள கொன்னுடு, நம்ம அவங்களோட உடலையாச்சும் வித்து எப்படின்னா காசு பாத்துக்கலான்ற மாதிரியோ சொல்ல இப்ப அவனும் கொல்ல போக அதுக்குள்ள அந்த சின்ன பொண்ணு இருக்காங்கல்ல அவங்க கையில கன்னு வருதுங்க. அங்க இருக்கிற எல்லா பெண்களும் அந்த சின்ன பொண்ணை எப்படின்னா கொன்னுடு கொன்னுடுன்ற மாதிரியும் கத்த அந்த சின்ன பொண்ணுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம முழிக்க அப்போ ஒரு துப்பாக்கி தோட்டா வந்து அந்த ரவுடி மேல பாயுது. அது வேற யாரும் இல்லைங்க, பின்னாடி இருந்த அந்த கமிஷனர் எப்படியோ அவங்க போலீஸ் படையோட வந்து அங்க இருக்கிற எல்லாரையும் பிடிக்கிறாரு. பிடிக்கிறாருன்னு சொல்றதை விடவும் அந்த ரவுடிகள் எல்லாரையுமே சுட்டு கொல்றாரு. சோ இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க இந்த பெண்கள் எல்லாருமே உயிரோட மீட்கப்படுறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அவங்கவங்க அப்பா அம்மா சம்பவ இடத்துக்கு வர இன்னொரு பக்கம் இந்த கேங்கோட தலைவனையும் என்கவுண்டர்ல போட்டு தள்ளுங்கன்ற மாதிரி போலீஸ் கிட்டையும் சொல்ல போலீஸ்காரங்களும் ஒரு ஆத்தோரத்துல அந்த கேங்கு தலைவனை போட்டு தள்ள இப்ப அந்த கேங்கே மொத்தமா முடிவடையுது. அண்ட் அட் லாஸ்ட் அந்த இன்ஸ்பெக்டருடைய சின்ன பொண்ணு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் இன்ஸ்பெக்டர் கிட்ட சேர்றாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் நம்ம அணுவை காமிக்கிறாங்க. நம்ம அணுவோட அப்பா யாரு தெரியுமா? இந்த கமிஷனர் தாங்க. இந்த கமிஷனரை பார்த்து தான் அந்த இன்ஸ்பெக்டரும் உங்க பொண்ணு இந்த கேங்ல மாட்டியிருந்தா இப்படி பண்ணுவீங்களான்ற மாதிரி பயங்கரமா கத்திருப்பாரு. இதெல்லாம் பாக்குறப்போ அவருக்கே ஒரு மாதிரி சேட் ஆயிடுதுங்க. இப்போ அணுக்கும் அந்த டயாபிட்டிஸ் மிஷினை அவங்க அப்பா கொடுக்குறாரு. இப்போ அவங்க அப்பாவும் அணுவை கூப்பிட்டுக்கிட்டு எல்லா பெண்களையும் காப்பாத்திட்டோன்ற ஒரு சந்தோஷத்தோட சேஃப்டியா அவர் கார்லயும் போய்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த கமிஷனருக்கு ஒரு கால் வருதுங்க. ஆத்தோரத்துல அந்த தலைவனை சுட்டு தள்ளிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் கிடைச்சிருக்கோம்ல, அது தப்புங்க. சுட போன போலீஸ்காரரை யாரோ சுட்டுட்டாங்களாம். அப்ப அந்த தலைவன் எங்கன்னு கேட்கும் போதோ இப்ப இந்த கமிஷனரோட காரை ஓட்டிட்டு போறது அந்த கேங்கோட தலைவன் தாங்க. அப்படியே டு பி கண்டினியூன்ற மாதிரி இந்த படத்துடைய செகண்ட் பார்ட்டுக்கான லீடை போட்டு சில கேள்விகளோட இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை முடிக்கிறாங்க. ஸோ வாய்ப்பு இருந்தால் பாருங்க. இந்த படம் மலையாளத்தில் மட்டும் தான் அவைலபிளாக இருக்கு. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.